உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் புதன் சுக்கிரன் மற்றும் ராகு. முதலில் மேசம். ராசிநாதன் ராசிக்கு மூன்றில் இருப்பதால் மனதில் தைரியம் உண்டாகும். எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும். அரசாங்க தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்பு அதிகம். சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருப்பதோடு பரிவர்த்தனையும் பெற்றிருப்பதால் புது வீடு, புது வாகனம் போன்ற வாய்ப்புகள் உண்டு. சூரியன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் அரசாங்க காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். சமூகத்தில் நல்ல கௌரவம் கிடைக்கும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தரும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். 6ஆம் இடத்தில் கேது இருப்பதால் கடன்கள் அடைபடும். வெளிநாட்டு செய்திகள் மகிழ்ச்சியை தரும். மேலதிகாரிகள் உங்கள் பதவி உயர்வுக்கும் வருமானத்திற்கும் உதவுவார்கள். ராகு 12இல் இருக்கின்றார். அதனால் வீண் செலவுகளும் அதிகப்படியான செலவுகளும் ஏற்படும். சூரியன் சனி லாபஸ்தானத்தில் இருந்தாலும் அது பகைமை இடம் என்பதால் மூத்த சகோதர உறவுகள் சற்று மனக்கசப்பை தரலாம். தந்தை வழி உறவுகளிலும் கவனம் தேவை. சூரியன் சனி இணைந்து 5ஆம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக இடத்தில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். பிரச்சனைகள் பிள்ளைகள் விஷயத்திலும் பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனம் தேவை. பரிகாரம்: 12இல் ராகு இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கைக்கு விளக்கேற்றி வணங்கி வாருங்கள். அடுத்தது ரிஷபம். அஷ்டம குரு ஜென்மத்தில் இருக்கிறார் என்பதை தவிர வேறு சில அனுபவங்கள் ரிஷபராசிக்கு உண்டு. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்கள் சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு தருவார். அவரோடு சுக்கிரனும் இணைந்திருப்பதால் பணப்பற்றாக்குறை இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். திடீர் பணவரவு ஏற்பட வாய்ப்புண்டு. என்றோ கொடுத்த கடன் தானாக வந்து திருப்பி கொடுப்பார்கள். 10ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் நற்பலன்கள் அதிகரிக்கும். தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து 11ஆம் இடத்தில் இருப்பதால் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். சூரியன் சனி இருவரும் இணைந்து கர்மஸ்தானத்தில் இருப்பதால் வேலை பளு அதிகரிக்கும். மேலதிகாரிகள் குடைச்சல் தருவார்கள். புதிய வேலை முயற்சிகள் சற்று தாமதமாகும். மகிழ்ச்சியோ திருப்தியோ இருக்காது. 2ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் முன்கோபம் அதிகரிக்கும். அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று விளக்கு போட்டு வாருங்கள். உங்களது வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும். அடுத்தது மிதுனம். கர்மஸ்தானமான தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். தொழில் வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும். நல்ல லாபத்தை தரும். வெளிநாட்டு வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குரு அஷ்டம சஷ்டம அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதாலும் அந்தந்த இடங்களில் உள்ள பிரச்சனை சற்று குறையும். ஆயினும் பல கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாததால் வெளிநாடுகளில் சென்று பணிபுரிய விருப்பம் கொண்டவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். 12இல் குரு, ராசியில் செவ்வாய், 4ஆம் இடத்தில் கேது, சூரியனும் சனியும் இணைந்து பாகிஸ்தானத்தில் இருப்பது போன்றவை பிரச்சனை தரும் அமைப்புகள் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் யோசித்து முடிவுகளை எடுக்க வேண்டும். ஊழியர்களுடனும் நிர்வாகத்தினரிடமும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளால் குடும்ப அமைதி குறையலாம். தந்தையின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். வாகனத்தில் செல்லும் போது மெதுவாக செல்ல வேண்டும். உடல்நிலை ஒரு நாள் இருப்பது போல் அடுத்த நாள் இருக்காது என்பதை கவனத்தில் கொண்டு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பரிகாரம்: புதன்கிழமை காலையும் மாலையும் பூஜை அறையில் விளக்கேற்றுங்கள். அடுத்தது கடகம். சந்திரனின் நிலை, சுக்கிரனின் நிலை, லாபஸ்தானத்தில் உள்ள குரு பகவானின் நிலை இவற்றையெல்லாம் மொத்தமாக இணைத்து பார்க்கும்போது இவ்வாரம் நன்மைகள் அதிகம் உண்டு. பாகிஸ்தானத்தில் உள்ள சுக்கிரன் உங்களுக்கு சகல நன்மைகளையும் தருவான். குறிப்பாக கலைஞர்களுக்கு மிகுந்த அனுகூலம் இருக்கும். அதோடு தகவல் தொழில்நுட்பத்துறை, கணிதத்துறை, ஆசிரியத்துறை போன்ற துறைகளில் வேலை பார்ப்பவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மை உண்டு. பதவி உயர்வும் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். கேதுவின் பலத்தால் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உண்டு. 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தெய்வ தரிசனங்கள் உண்டு. ராசிக்கு 2க்குரிய சூரியன் அஷ்டமத்தில் சனியோடு இணைந்திருப்பதால் குடும்பத்தில் சில ஏமாற்றங்களை சந்திப்பதோடு கணவன் மனைவி உறவுகளும் சாதகமாக இருக்காது. விட்டு தந்து செல்ல வேண்டும். 9ஆம் வீட்டில் ராகு பகவான் இருப்பதால் தந்தை மகன் உறவுகள் பாதிக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களும் மனஸ்தாபங்களும் ஏற்படும். அதற்கு அனுகூலமாக விரயஸ்தானத்தில் செவ்வாய் வக்கரமாக இருக்கிறார். குழந்தைகள் விஷயத்தில் கவனம் தேவை. 9/3/2025 முதல் 11/3/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். ராசிக்குள் சந்திரன் நுழையும் வேளையில் காரமான பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டும். பரிகாரம்: திங்கட்கிழமை சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். அடுத்தது சிம்மம். செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கிறார். இரண்டுமே நன்மை தரும் அமைப்புகள். பொதுவாகவே ராசிநாதன் ராசியை பார்க்கும்போது ராசியின் பலம் கூடும். அந்த அடிப்படையில் சூரியன் சொந்த ராசியை பார்ப்பதால் ராசிக்கு பலம் உண்டு. தம்பதிகள் கருத்து வேற்றுமை மறையும். தொழில் வியாபாரங்கள் வெற்றியடையும். எடுத்த காரியங்கள் வெற்றியை தேடித்தரும். அரசாங்க போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். சுக்கிரன் பலமாக இருப்பதால் கலைஞர்களுக்கு நல்ல காலம். வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மக்கள் செல்வாக்கு பெருகும்.
10ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருப்பதால் ஜீவனஸ்தானம் பலவீனப்படுகிறது. எனவே புதிய தொழில் முயற்சிகளை தள்ளி போட வேண்டும். சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றங்கள் ஏற்படும். செய்யும் வேலையில் திருப்தி இருக்காது. பண இழப்புகள் உண்டாகலாம். ஏழில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும். 11/3/2025 முதல் 14/3/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: பூஜை அறையில் மாலை 5:30 மணிக்கு மேல் விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். அடுத்தது கன்னி. ராசிநாதன் புதன் ஏழில் இருந்தாலும் ராகுவோடு இணைந்திருப்பதால் தோஷம் குறைகிறது. ஆறாம் இடத்தில் சூரியனும் சனியும் இணைந்து சஞ்சரிப்பது சிறப்பு. இருவருக்குமே ஆறாம் இடம் வெற்றியை தரும் இடம், நன்மையை செய்யும் இடம் என்பதால் தொழில் உண்டு. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து ராசியை பார்ப்பதால் சுபகாரிய முயற்சிகள் தடையின்றி நடக்கும். கடன் சுமைகள் குறையும். கர்மஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் ரியல் எஸ்டேட் தொழில்கள் சிறப்பாக நடக்கும். சுறுசுறுப்பு அதிகரிக்கும். காரிய தடைகள் விலகும். வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. அரசியல் செல்வாக்கும் பொது வாழ்வில் கௌரவமும் அதிகரிக்கும். ஏழில் சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருப்பதால் பெண்களால் கெட்ட செய்தி, கெட்ட பெயர் ஏற்பட வாய்ப்புண்டு. கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ராசிக்குள் சர்ப்ப கிரகமாகிய கேது அமர்ந்திருப்பதால் மற்ற கிரகங்கள் வலிமையாக இருந்தாலும் பிரச்சனைகள் உண்டு. மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வெளியே தெரியாத பிரச்சனைகள் உண்டு. மருத்துவ விரயச் செலவுகள் கூடும். 14/3/2025 முதல் 16/3/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். ராசிக்குள் சந்திரன் நுழையும் வேளையில் காரமான பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். அடுத்தது துலாம். ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் சுக்கிரன் பலமாக இருக்கின்றார். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உண்டாகும். 12இல் கேது இருப்பதால் தெய்வ தரிசனம் உண்டு. பெரியோர்களின் ஆசிகள் உண்டு. இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் பார்வை கிடைப்பதால் அந்த இடத்திற்குரிய வருமானம், மற்றபடி பல கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை என்பதை புரிந்து கொண்டு சற்று எச்சரிக்கையோடு இருப்பதை வைத்துக்கொண்டு சமாளிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். ஐந்தாம் இடத்தில் சனியோடு சூரியன் நிலை கொண்டிருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. பெண்களால் அவப்பெயர் வரும். கணவன் மனைவி கருத்து வேற்றுமை உருவாகும். ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். கோபம் அதிகமாக இருக்கும். எக்காரணத்தை முன்னிட்டும் அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது.
செலவுகள் அதிகரிக்கும். கலைஞர்கள் நிதானமாக செயல்பட வேண்டும். நம்பி ஏமாந்துவிடக்கூடாது. பரிகாரம்: பசுக்களுக்கு ஏதேனும் உணவுப் பொருள் தாருங்கள். அடுத்தது விருச்சிகம். ராசிநாதன் செவ்வாய் அஷ்டமத்தில் இருந்தாலும் வக்கரத்தில் இருக்கிறார். அவர் பெரும்பாலும் பாக்கியஸ்தான பலனைத்தான் தருவார். அந்த பலனில் சில குறைபாடுகள் இருந்தாலும் கூட ராசிநாதனாக இருப்பதால் ராசியை விட்டு தரமாட்டார். இன்னொரு கோணத்தில் ஆறாம் அதிபதி எட்டில் இருப்பது நல்லதுதான். சுக்கிரன் பலம் பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பத்தில் அமைதி நிலவும். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். ஏழாம் இடத்து குரு ராசியை பார்ப்பதால் சுபயோகங்கள் உண்டு. 11இல் உள்ள கேது வெற்றியை தரும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கச் செய்யும். கலைத்துறையினருக்கு யோக பலன்கள் உண்டு. வெளிநாடு சென்று வருமானம் ஈட்டும் வாய்ப்பும் உண்டு. ராசிக்கு 5இல் ராகு பகவான் இருக்கிறார். 4ஆம் இடத்தில் சூரியனும் சனியும் இணைந்திருக்கின்றார்கள். மனக்குழப்பம் அதிகரிக்கும். தாயாரின் உடல்நலனில் கவனம் தேவை. பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. சற்று மனக்கசப்புகளும் உண்டு. கோபத்தில் வார்த்தைகளை உதித்த பிறகு இப்படி பேசிவிட்டோமே என்று சஞ்சலப்படுவீர்கள். நிதானமும் கவனமும் தேவை. பரிகாரம்: அஷ்டம செவ்வாய்க்கு முருகனையும் சனி பகவானின் தோஷங்கள் குறைய ஆஞ்சநேயரையும் வழிபடுங்கள். அடுத்தது தனுசு. சனி பகவான் 3இல் இருக்கிறார். சூரியனும் உபஜயஸ்தானமான 3ஆம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். தன குடும்ப ராசியை குரு பார்க்கிறார். இவையெல்லாம் சாதகமான அமைப்புகள். செலவுக்கு ஏற்ற வரவு உண்டு. சனி யோக பலன்களை அளிக்கக்கூடிய நிலையில் உள்ளதால் தொழிலிலும் உத்தியோகத்திலும் படிப்படியாக உயரும் நிலையை பெறுவீர்கள். 10இல் கேது இருப்பதால் தொழில் அபிவிருத்தி உண்டு. பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி நன்றாக இருக்கும். தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு உத்தியோக உயர்வு உண்டு. வருமானமும் உண்டு. ஏழாம் வீட்டில் செவ்வாய் வக்கரகதியில் இருப்பதால் வார்த்தைகளில் கவனம் தேவை. எதிர்த்து பேசி மன வருத்தத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். தாயாரின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். வீண் வாக்குவாதங்கள் மன நிம்மதியை கெடுக்கும். ராசிநாதன் குரு 6இல் இருப்பதால் யாரிடமும் பகைத்து கொள்ள வேண்டாம். தேவையற்ற பிரச்சனைகளை இழுத்து போட்டுக் கொள்ள வேண்டாம். சந்திராஷ்டமம் 9/3/2023 மாலை 5:34 மணி முதல் 12/3/2025 காலை 2:01 வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: வியாழக்கிழமை தோறும் அருகில் உள்ள திருக்கோயில் ஒன்றில் நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். அடுத்தது மகரம். அதிகம் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் இருந்தால் இவ்வாரம் உங்களுக்கு பல மேன்மையான பலன்கள் கிடைக்கும். ஐந்தாம் இடத்தில் குரு அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதும், மூன்றாம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பதும் யோக பலன்களை செய்யும். ஏழரை சனியின் பாதிப்பும் குறையும். நிதி நிலைமை நன்றாகவே உள்ளது. சுக்கிரன் மூன்றில் உச்சம் பெற்றிருக்கிறார். பரிவர்த்தனை யோகத்திலும் இருப்பது மகிழ்ச்சியான சூழ்நிலையை தரும். அலுவலகத்தில் மேலதிகாரிகள், உங்கள் கீழ் பணிபுரிபவர்கள் ஆகியோரின் ஒத்துழைப்பு இருப்பதால் சுமூகமாகவே இவ்வாரம் நகரும். பொது வாழ்வில் கௌரவம் அதிகரிக்கும். இரண்டாம் இடத்தில் சூரியன் சனி இணைந்திருப்பதால் வாயை யாரிடமும் கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். ஒன்பதாம் இடத்தில் கேது இருப்பதால் தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கவனம் தேவை. பூர்வீக சொத்துகளில் அவ்வப்பொழுது பிரச்சனைகள் எட்டி பார்க்கும். சந்திராஷ்டமம் 12/3/2025 காலை 2:02 மணி முதல் 14/3/2025 மதியம் 12:42 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: இரண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் தினம் காலை சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். அடுத்தது கும்பம். இரண்டாம் இடத்தில் சுகாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். அவர் உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதி. உச்சம் பெற்றிருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நன்மை மிகுந்ததாகவே இருக்கும். பொருளாதார சிக்கல்கள் குறையும். கணவன் மனைவி கருத்து வேற்றுமைகள் குறைந்து சுமூகமான நிலை உருவாகும். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆசிகள் உண்டு. குரு நான்காம் இடத்திலிருந்து உங்கள் தொழில் ராசியை பார்ப்பதால் தொழில் வணிகம் பாதிப்பில்லாமல் இருக்கும். ராசியில் சூரியன் சனி இருக்க இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். பேச்சில் கவனம் வேண்டும். கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாத சூழல் உண்டாகி கெட்ட பெயர் ஏற்படலாம். எத்தனை வரவு வந்தாலும் அதற்கான செலவு முன்னால் வந்து நிற்கும். அன்றாட பணிகளில் கவனக்குறைவு ஏற்படும். சந்திராஷ்டமம் 14/3/2025 மதியம் 12:43 மணி முதல் 17/3/2025 காலை 1 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம்: சனிக்கிழமை காகத்துக்கு உணவு வையுங்கள். அடுத்தது மீனம். அஷ்டமாதிபதி சுக்கிரன் ராசியில் இருக்கிறார் என்றாலும் கூட பரிவர்த்தனை யோகத்திலும் இருக்கிறார் என்பதால் ராசியில் குரு வலிமையடைந்த பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வருமானம் நன்றாகவே இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள், வேலை, சுற்றுப்பயணம் என எப்பொழுதும் பிஸியாகவே இருப்பீர்கள். காரியத்தில் கண்ணாக விளங்குவீர்கள். உணர்ச்சி வசப்படுவதையும் அவசரத்தையும் கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி கட்டுப்படுத்தி கொண்டால் சிரமங்கள் குறையும். பல கிரக நிலைகள் ராசிக்கு சரியில்லை என்றாலுமே அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு தருவார். அவருடைய பார்வை முக்கியமான ராசிகளில் விழுவதால் அதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஒவ்வொரு முயற்சியிலும் ஆற்றலும் நேரமும் பன்மடங்கு செலவழிக்க வேண்டும் என்பதால் சோர்வடைந்து விடுவீர்கள். இது காலத்தின் கட்டாயம் என்பதால் நீங்கள் உற்சாகத்தோடு உழைத்தால் சிரமங்கள் குறையும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.